வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட். மார்ச் பதினொன்னாம் தேதி வளம் தரும் வாஸ்து வகுப்பு, வாஸ்து சம்பந்தமான ரொம்ப இம்பார்ட்டண்டான டெக்னிக்கல் கண்டென்ட்ஸ் மற்றும் எளிய பரிகாரங்கள், வாஸ்து முறைகளை எளிமையாக அறிந்து கொண்டு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிற முறை போன்றவை கற்றுத்தரப்படுகிறது. தொடர்ந்து ஆறு நாட்கள் மாலை ஒன்றரை மணி நேரம், அஞ்சரை மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் ஆன்லைன் ஜூம். உங்களுக்கு விருப்பம் இருப்பின் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்க கலந்து வகுப்பை கத்துக்கிட்டு பயன்படலாம். இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு மகா சிவராத்திரி. இப்படி வழிபட்டால் உங்கள் வளர்ச்சியை தடுக்க யாரும் இல்லை. இதுதான் இன்னைக்கு தலைப்பு. உண்மையிலேயே சிவன், சிவபெருமான் அப்படின்னு உச்சரிச்சாலே நம்மளுடைய கர்ம வினைகள், பாவ வினைகள், தோஷங்கள், சாபங்கள், கோபங்கள் எல்லாம் பறந்தோடிவிடும். அவ்வளவு பெரிய ஒரு அற்புத ஆற்றல் கொண்ட சிவன், சிவனுக்காக, சிவபெருமானுக்காக அற்புதமாக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு நாள் அப்படின்னா மகா சிவராத்திரி. இது வந்து சிவபெருமானின் ஒட்டு மொத்த அருளையும் பெறுவதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா அது மிகையே கிடையாது. ஆனா நம்ம மக்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் காலையில சூரிய உதயம் வரைக்கும் அன்னைக்கு நைட் ஃபுல்லா முழிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு பரிபூர்ண அருள் கிடைச்சிரும், அதான் சிவராத்திரி. சிலர் பேச்சுவாக்குல சொல்லுவாங்க, இன்னைக்கு உனக்கு சிவராத்திரி தான் அப்படிம்பாங்க. முழிச்சுக்கிட்டு இருக்கிறது சிவராத்திரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அறிவு விழித்து கொண்டிருப்பது தான் சிவன் ராத்திரி. மைண்ட்ல வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அப்போ அறியாமைய, நமக்கு இருக்கிற தொந்தரவு தோஷங்களை நம்ம மைண்ட் செட் பண்ணி நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கோம், அதனால நமக்கு இதெல்லாம் போயிடும், நம்ம மைண்ட் செட் பண்ணி வச்சு உட்கார்ந்துட்டு இருப்போம். நான் நிறைய சிவராத்திரி அன்னைக்கு ஆலயங்களை தரிசனம் பண்ண போகும்போது குழுவா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதான் முழிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, பேசிக்கிட்டு இருந்தாலே போதும். சிலர் அப்படி படுத்துக்கிட்டு செல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செல்போன் அப்படி நோண்டிக்கிட்டு மணி நைட் ஒரு மணி இரண்டு மணிக்கெல்லாம் அந்த கோயில் ஆலய வளாகத்திலேயே இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இது அவங்களுக்கான புரிதல், அவ்வளவுதான். யாரையும் நம்ம குறை சொல்ல விரும்பல.
ஆனா கண்டிப்பா நீங்க விழிப்பு விழிப்பு நிலையில் இருப்பதற்கான ஒரு அற்புதமான இரவு சிவன் ராத்திரி அப்படிங்கிறது. உங்களுடைய அந்த சிவராத்திரியில இரவு நடக்கக்கூடிய அந்த கால பூஜைகளில் நீங்கள் கலந்து கொண்டு ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கால பூஜைகள் நடக்கும். அதுல கலந்துட்டு உங்களுக்கான வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை முன்வைக்கும் போது நிச்சயமாக சிறப்பான ஒரு வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். இந்த வீடியோ எண்டில் அதுக்கான சூட்சமத்தை நான் சொல்றேன். ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். இதை ஒண்ணு மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு அது வந்து பெரிய சக்தியை கொடுத்துரும். தோஷங்கள்ல இருந்து நிறைவா நிரந்தரமா விடுதலை கிடைச்சிடும். இது உண்மையிலும் உண்மை. ஓம் நம சிவாய, சிவாய நமோ. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அப்போ மாத சிவராத்திரின்னு ஒண்ணு வரும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்தசி திதியில தான் மாத சிவராத்திரி நம்ம கொண்டாடுவோம். மகா சிவராத்திரின்னு எப்ப கொண்டாடுவோம்னா அந்த மாசி மாதத்தில் சூரியன் கும்ப ராசியில் இருக்கின்ற பொழுது, கும்ப மாசத்தில் நுழைகின்ற பொழுது அந்த மகா சிவராத்திரி நம்ம கொண்டாடுவோம். அந்த சூரியன் மகா சிவராத்திரி அந்த கும்ப மாசத்துல கும்பத்திலிருந்து நேரா சிம்மத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பார். அது ஒரு லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருப்பார். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில ரொம்ப ஒரு அளப்பரிய ஆற்றல் கொண்ட நாளா இருக்கும் அந்த நாள். அது சொல்லும் போதே அப்படி ஒரு பூரிப்பு, அப்படி ஒரு சிலாய்ப்பு, அப்படியான ஒரு நாள் தான் அது. பொதுவா சிவபெருமான் அப்படிங்கிறவர் அபிஷேக பிரியர், நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அபிஷேகங்களை அந்த சிவன் ராத்திரி அன்று சிவபெருமானுக்கு அபிஷேகங்களை செய்ய செய்ய உங்க கர்ம வினைகள் தீர்ந்து கொண்டே இருக்கும், தீர்ந்து விடும். அவர் மறுபடியும் அது முளைக்காது. அப்படிப்பட்ட ஒரு நாள். இந்த ஒரு வருடத்துல நீங்க எவ்வளவோ தோஷங்களோ கோபங்களோ சாபங்களோ எதுலையாவது ஒண்ணு மாட்டியிருப்பீங்க. கிரக தோஷங்கள், கஷ்டங்கள், நெருக்கடிகள் எது வேணாலும் இருக்கட்டும், அதையெல்லாம் தீர்க்கறதுக்கான ஒரு ஒட்டுமொத்த நாளா தான் நாம் இந்த சிவன் ராத்திரியை பார்க்கிறோம். ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு நாள். அப்போ அடியார்கள், சிவபக்தர்கள், ஆஹ் அதுக்கப்புறம் நிறைய பொதுமக்கள், ஜோதிடர்கள், ஆஹ் வாஸ்து சாஸ்திர நிபுணர்கள், நிறைய எல்லா தொழில் செய்யறவங்களும், எல்லா பொதுமக்கள், குழந்தைகள்ல இருந்து பாத்தீங்கன்னா அன்று வந்து ஒரு திருவிழா தான் அவங்களுக்கு. ஆனா அதை வந்து நம்ம முறைன்னு ஒண்ணு இருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியாதுங்கிறதுக்காக இந்த வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக நான் போட்டிருக்கேன். என்னோட அனுபவத்தில் எனக்கு ஏற்பட்ட விஷயங்களை ஒரு நல்ல லெவலுக்கு, அடுத்த நிலைக்கு நான் வந்து வளர்ந்து கொண்டு வந்து வெற்றி அடைந்த சூட்சமும் இதுதான். அதனால அது உங்களுக்கும் பயன் பெறட்டும், நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் நான் இந்த பதிவு போடுறேன். அப்போ சிவன் ராத்திரி அன்னைக்கு நீங்க வீடெல்லாம் தொடச்சு நல்ல சுத்தபத்தமாக இருந்து மாலை சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் உங்க இல்லங்கள்ல முதல்ல விளக்கு ஏத்துங்க. ரெண்டு விளக்கு ஏத்துங்க. நல்லெண்ணெய் போட்டோ நெய் போட்டோ ஏத்தலாம். பஞ்சு திரி, காட்டன் திரியில போட்டு ஏத்தலாம். உங்க வீட்டிலேயே சின்ன அளவுல லிங்கம் இருந்ததுன்னா நீங்க கால பூஜைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச அபிஷேகங்களை செய்யுங்க. அபிஷேகம் பண்ணிக்கிட்டே நீர் இருந்தா கூட போதும், சிவபெருமானுக்கு அபிஷேகம் தான் முக்கியம். அந்த அபிஷேகத்தை நீங்க செய்ய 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 ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். அந்த அபிஷேகம் செய்யும் போது சிவபெருமானுடைய அந்த ஆற்றல் அன்று அன்றைய தினம் அந்த திதியில உங்களுக்கு குவிந்து கிடக்கிறத பார்க்கலாம். அதுவும் இந்த மாத சிவராத்திரி சாரி மகா சிவராத்திரி நமக்கு வெள்ளிக்கிழமை வருகிறது. முதல் நாள் அந்த வெள்ளிக்கிழமை. வெள்ளினா என்ன? மகாலட்சுமி. அப்போ இந்த சிவராத்திரியில் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி மேம்படுத்தி கொள்ள எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு நாள். இதுவும் ஒரு பெரிய சூட்சுமம். சிவனுக்கு ரெண்டே விஷயம்தான், ஒண்ணு அபிஷேகம், இன்னொன்னு வில்வ அர்ச்சனை. இது ரெண்டு இருந்துட்டா அந்த சிவபெருமான் நமக்கு அருளாசி வழங்க தயாரா இருப்பார். பொதுவாகவே நின்ற இடத்துல உட்கார்ந்த இடத்துல இருந்து அவர் நினைச்சாலே போதும், நம்ம ஹிருதயத்துல, நம்ம உடம்புல, நம்மளுடைய ஒவ்வொரு செல்களிலும் சிவபெருமானுடைய ஆதிக்கம் கோலோச்சி இருக்கு. உணராம இருக்கிறோம், அவ்வளவுதான் மேட்ரு. உணர்ந்துட்டோம்னா நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே சிவபெருமானை சேவிக்க முடியும், நீங்க டெவலப் பண்ண முடியும். அதுக்காக நீங்க கோயிலுக்கு போனதுனால உணரலின்னு அர்த்தம் இல்லை. அது ஒரு மன மகிழ்ச்சி, உங்களுடைய கர்ம வினை தோஷங்களை நீக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புத ஆற்றல் அப்படிங்கிறத உண்மையான விஷயம். இது ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் கூட. அப்போ மாலை ஆறு மணிக்கு இந்த பூஜையை வீட்டுல தொடங்கி உங்களுக்கு முடிந்த அபிஷேகங்களை கொடுத்து பஞ்சாட்சர மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம், இப்படி எதுனாலும் சரி தொடர்ந்து ஆயிரத்தி எட்டோ அல்லது நூற்றி எட்டோ இப்படி கூறிக்கிட்டே வரலாம், சொல்லிக்கிட்டே வரலாம். வரும்போது ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுல இரவு பன்னிரெண்டு மணிக்கு, அந்த பன்னெண்டு மணிக்கு மேல இரண்டு மணிக்குள்ள இருக்கிற நேரம் மிகச்சிறந்த விழிப்பு நேரமா நமக்கு காணப்படுது. அந்த நேரங்கள்ல உங்களுக்கான விஷயங்களை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணி அபிஷேகமோ அர்ச்சனையோ பிரார்த்தனைகளையோ முன் வச்சீங்கன்னா சிவனுடைய ஆற்றலை நீங்கள் முழுமையாக வாங்கிக் கொள்ள முடியும், பிரமாதமாக வாங்கிக் கொள்ள முடியும். வில்வ அர்ச்சனை ரொம்ப முக்கியம். வில்வம் வில்வ அர்ச்சனை ரொம்ப முக்கியம். குறிப்பா அபிஷேகங்கள்ல பஞ்சாமிர்த அபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப பிடிக்கும். சிவபெருமானுக்கு கொடுக்குற அபிஷேகத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச அபிஷேகம், நான் ரொம்ப அருளாற்றலோட இருக்கக்கூடிய தன்மையில இருக்கிற அபிஷேக பிரியர்னா சிவபெருமான் வந்து பஞ்சாமிர்த அபிஷேகத்தை அதிகமா கொடுக்கறதுனால நம்ம வாழ்க்கையில ஒரு மிராக்கிள் நடக்கும். முடியலனா நீர், பன்னீர், இளநீர், தயிர், பால், சந்தனம், தேன், இந்த மாதிரி உங்களுக்கு எதுனாலும் சரி அவர் மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் செல்வ வளத்திற்கும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்தை நூறு சதவீதம் அவர் கொடுப்பார். அப்படின்னா எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. இதுல குறிப்பா சூப்பரான சூட்சம விஷயத்த ஒண்ணு சொல்ல போறேன். சார், எங்க வீட்டுல பிதிர்சாபம் இருக்கு, எங்க பரம்பரையில பிதிர்சாபம் இருக்கு, முன்னோர்கள் தோஷம் அதிகமா இருக்கு, எனக்கு கல்யாணம் நடக்கல, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கேன், வீடு கட்ட முடியல, குழந்தை பிறப்பு இல்லை, குழந்தைகளுக்காக நான் ஏங்கிட்டு இருக்கேன், நான் போராடிக்கிட்டு இருக்கேன்னு நீங்க யாராவது ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தா, ரொம்ப தோஷங்கள், அதிக தோஷங்களால நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், தொழில் வளர்ச்சி, கடன், கிரக தோஷங்கள் டோட்டலா ஏழரை சனி, ராகு திசை, கேது திசை, எனி ஒன் எதுனாலும் சரி, இதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்குற ஒரு நாள் இருக்குன்னா அது மகா சிவராத்திரி. அந்த சிவராத்திரி வேலைகளில் நீங்க மேற்கு பார்த்த சிவாலய தரிசனத்தை நீங்கள் செய்து விட்டால் பிரமாதமான வெற்றி உங்களுக்கு கிடைச்சே தீரும். இது கூடுதல் பலம் உங்க ஜாதகத்திற்கும் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும். அடியேன் இதை தொடர்ந்து மேற்கு பார்த்த சிவாலய தரிசனங்களை நான் ரொம்ப விசேஷமா வணங்கிட்டு வரேன். நம்ம அவினாசியில ஆஹ் பக்க பக்கத்துல சுத்தியும் மேற்கு பார்த்த சிவாலயங்கள் நமக்கு இருக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். எனக்கு அது ஒரு கிஃப்டா நான் நினைக்கிறேங்க. எல்லாம் இருக்கு, எல்லா சிவாலயங்களையும் நம்ம போற்றி மதிக்கத்தக்க ஆலயங்கள் தான். எல்லா இடத்துலயும் சிவன் இருக்கார், உள்ளத்திலையும் இருக்கார், உடம்புலையும் இருக்கார். அதெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஆனா ஏன் ஆலயங்களை மேற்கு பார்த்து, கிழக்கு பார்த்து, வடக்கு பார்த்து இப்படி எல்லாம் அமைச்சிருக்காங்கன்னா ஒரு ஆன்மீக ரகசியங்கள், ஆன்மீக சூட்சமங்கள் தான் இதெல்லாம். அப்ப மேற்கு பார்த்த சிவாலயம்ங்கிறது ரொம்ப பிரமாதமான ஒரு திக்கு, மேற்கு திக்கு. அந்த திக்கு அந்த திக்கில் அந்த தெய்வம் இருக்கும்போது நீங்க மற்ற திசையை நோக்கி இருக்கிற சிவாலயத்தை ஆயிரம் முறை வழிபட்டதுக்கான சமம் கிடைச்சது. அப்போ அவினாசிக்கு பக்கத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா திருமுருகன் பூண்டி இருக்கு, பெருமாநல்லூர் இருக்கு, விஜயமங்கலத்துல இருக்கு, அன்னூர் இருக்கு. இந்த மாதிரி நாலு ஆலயங்கள் மேற்கு பார்த்த சிவாலயங்களா பக்கத்திலேயே இருக்கு. அதே போல சியாமலா, சோமனூர். அப்ப இந்த ஆலயங்களுக்கு போயிட்டு அவினாசியப்பரை வழிபட்டுட்டு இந்த ஆலயங்களையும் போய் வழிபட்டு வரும்போது பெரிய விமோச்சனம், மாற்றங்களும் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு அதை அழைச்சிட்டு போறதா பர்சனலா என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். உங்க ஊருக்கு பக்கத்துல, உங்க வீட்டருகில மேற்கு பார்த்த சிவாலயங்கள் வழிபட்டு இந்த பிரதோஷ வேளையிலே அபிஷேகங்களை செய்து அல்லது அபிஷேகம் நடக்கும்போது பார்த்து வில்வ அர்ச்சனைகளை செய்து மானசீகமாக நீங்கள் வழிபட்டால் உங்கள் வளர்ச்சியை தடுக்க யாருமே கிடையாது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, அந்த சிவபெருமானின் அந்த திருநீலகண்டரின் அற்புதமான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏன்னா இந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு தான் பார்வதி தேவி, தேவாதி தேவர்கள், ரிஷிகள், ஞானிகள், சித்தர்கள், முனிவர்கள் எல்லாருக்கும் அவர் மனமகிழ்ச்சியோட வரம் கொடுக்கிறார்.
வேண்டும் போது கர அந்த விஷயங்களை வந்து மன மனமுகுந்து நிறைய கொடுக்கிறதா ஒரு ஐதீகம். அப்ப நம்ம போய் நிற்கும் போது அவரையே நினைச்சு சிவ, ஏன்னா பக்திக்கு மயங்கியவர், பக்தியோட யார் இருக்காங்களோ அவர் கொடுத்துருவார். பக்திக்கு மயங்கியவர் சிவபெருமான். அதனால சாதாரணமா இல்லாம விழிப்பு நிலையோட இருந்து சிவபெருமான பஞ்சாட்சர மந்திரங்களை சொல்லி நீங்க நல்லா பிரார்த்தனை பண்ணீங்கன்னா இந்த மா இந்த மகா சிவராத்திரி பொருளாதார கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி, உங்கள் குடும்ப தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் ஒரு நல்ல நிலைமையை நோக்கி பயணிக்க எம்பெருமான் சிவபெருமான் உங்களோடவே இருந்து பயணிக்கட்டும். நான் வணங்கக்கூடிய அவிநாசியப்பர், பெருங்கருணை நாயகி, திருமுருகநாத சுவாமி, அம்பாள் எல்லோரும் உங்களுக்கு துணை புரியட்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.